இன்றைக்கி நான் காலையில் ஆம்லெட் அண்ட் பிரெட் செய்திருந்தேன். ஸோ அந்த ஆம்லெட்டுக்கு முட்டை எடுத்து உடைச்சப்போ என்னோடய வீட்டில் என்னோட டாட்டருக்கு வந்து அவங்க எப்போவுமே அந்த எல்லோ ஒன் சாப்பிட மாட்டாங்க. அதால் அதை செப்பரேட் பண்ணி எக் ஒயிட்டை மட்டும் அவங்களுக்கு ஒரு ஆம்லெட் போட்டு கொடுத்தேன். ஸோ முட்டைன்ற மேல் ஷெல்லை பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவே இருந்துச்சுங்க. பட் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த முட்டைன்ற மஞ்சள் கரு வந்து டிஃப்ரெண்ட்டான கலரில் இருந்துச்சு. ஒன்று மஞ்சளாக இருந்துச்சு, ஒன்று ஆரஞ்சாக இருந்துச்சு. ஸோ வெளியில் பார்க்கத்தான் எல்லாமே ஒன்றா இருக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா அது வேறு விதமாக இருக்கும். ஸோ அப்படித்தான் சில மனிதர்களோட குணங்களும் வெளியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நல்லவங்களா எப்பயுமே பூசி மறைச்சு அப்படித்தான் இருப்பாங்க. பட் உள்ளே அவங்களுக்குள்ளே போய் பார்த்து பழகினா தான் அவங்களுக்குள்ளே டிஃப்ரெண்ட்டான குணங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ எப்போவுமே நாம் வெளியில் என்ன தான் பூசி மறைச்சு நம்மளோட கெட்டது நல்லது எல்லாத்தையும் மறைச்சாலும் உள்ளே பழகி பார்க்குறப்போ வேறு விதமாகவே இருப்போம். ஸோ அது போல் தான் இந்த மஞ்சள் கருவை பார்த்தோன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ சொல்ல வேண்டி இருந்துச்சு, சொல்லிட்டேன். Thank you.